வணக்கம். தமிழும் திராவிடத்தில் மீண்டும் உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் நம்முடைய தலைப்பாக இன்று எடுத்துக்கொள்வது கடையேழு வள்ளல்களில் நல்லூர் நத்தத்தனாரின் சிறுபாணாற்றுப் படையின்படி நான்காவதாக உள்ள கடையேழு வள்ளல். அந்த நான்காவதாக உள்ள கடையேழு வள்ளலின் பெயர் ஆய் ஆண்டிரன். இந்த ஆய் ஆண்டிரன் என்பவன் பொதிகை மலையை ஆண்ட ஒரு அரசன். அதாவது இன்றைய தென்காசி மாவட்டத்தில் உள்ள, பழைய நான் பிறந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பொதிகை மலையை ஆண்ட ஒரு அரசன், ஒரு வேளிர் அரசன் தான் இந்த ஆய் ஆண்டிரன். இவனுடைய தலைநகர் ஆய்குடி. இந்த ஆய்குடி என்ற அந்த ஊர் இன்றளவும் தென்காசிக்கு அருகில் இருக்கின்றது. அந்த ஆய்குடியைத்தான் தலைநகராக வைத்து இந்த ஆய் ஆண்டிரன் அரசாண்டிருக்கின்றான். பொதிகை மலை என்பது தென்காசி, பாபநாசம், குற்றாலம் போன்ற மலைகளுடைய ஒரு வளமான பகுதி. சந்தன மரங்களும் யானைகளும் பல்வேறு வளங்களும் நிறைந்த ஒரு வளமான மலைப்பகுதி தான் பொதிகை மலைப்பகுதி. இந்த பொதிகை மலைப்பகுதியைத்தான் ஆய் ஆண்டிரன் ஆண்டான். இந்த ஆய் ஆண்டிரன் என்னதான் மலைப்பகுதியை ஆண்டாலும் மலையை விட்டு கீழே வந்து சமபூமியான அந்த ஆய்குடியில் தன்னுடைய அந்த தலைநகரை நிறுவினான். பொதிகை மலையில் உள்ள யானைகளை கணக்கில் அடங்காது தன்னுடைய வசம் அவன் வைத்திருந்தான். ஆண் யானைகளை போருக்கும் பெண் யானைகளை சாதாரணமாக அதில் ஏறி ரைடு என்பார்கள் இல்லையா, அதில் ஏறி செல்வதற்கும் மற்றவர்களுக்கு பரிசுகளாக விளங்குவதற்கும் வைத்திருந்தான். ஆயாண்டிரனை பற்றி கூறும் சிறப்பு என்னவென்றால், தன்னை காண வருபவர்களுக்கு களிர்களையும் தந்தங்களையும் பொன்னையும் பரிசாக கொடுத்து அந்த யானையின் மேலே வைத்து அனுப்புவான் என்று அவனை பற்றி கூறப்படுகின்றது. இந்த ஆய் ஆண்டிரனை பற்றி உறையூர் ஏணிச்சேரி முடமோசியார் என்ற கவிஞரும் குன்றத்தூர் கீரனார் என்ற கவிஞரும் பாடியிருக்கின்றனர். உறையூர் என்பது பண்டைய சோழ அரசின் தலைநகராக இருந்திருக்கின்றது. அந்த ஊரைச் சேர்ந்த ஏணிச்சேரி முடமோசியார் என்ற ஒரு புலவர் தென்னகத்தில் உள்ள பொதிகை மலையை ஆண்ட ஆயாண்டிரனை குறித்து பாடியிருக்கிறார் என்றால் அவன் புகழ் எவ்வளவு பரவியிருக்கின்றது என்பதை நீங்கள் இதன் மூலம் உணர்ந்து கொள்ளலாம். முடமோசியார் ஆயாண்டிரனை பற்றி கேள்விப்பட்டு அவனை சந்திக்க ஆவல் மேற்கொண்டு அவனுடைய தலைநகருக்கு வருகின்றார். அவனை சந்தித்து அளவலாவி அவனுடைய கொடைத்தன்மையும் அவனுடைய வீரத்தையும் கண்டு மெச்சி அவனுடைய ராஜ்யத்தின் வளத்தையும் சந்தன மரங்களையும் களிர்களையும் கண்டு வியந்து அவர் அங்கிருக்கும் பொழுது ஆய் ஆண்டிரன் அவரை பரிசில்களையும் வெகுமானங்களையும் கொடுத்து திக்குமுக்காடச் செய்கின்றான். அப்பொழுது ஏணிச்சேரி முடமோசியார் சொல்கின்றார், நான் சோழ நாட்டிலிருந்து வருபவன், நான் உம்முடைய புகழை கேள்விப்பட்டு இங்கு வந்தேனே ஒழிய பரிசில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் வரவில்லை என்றார். இருந்தாலும் ஆய் ஆண்டிரன் அவரை கட்டாயப்படுத்தி அவருக்கு பொன்னையும் செல்வத்தையும் பரிசில்களையும் அள்ளி கொடுத்து அதை எடுத்துச் செல்ல ஒரு யானையும் கொடுத்தான். அப்பொழுது ஏணிச்சேரி முடமோசியார் கூறுகின்றார், தேவையே இல்லாத எனக்கே இவ்வளவு வரிந்து விளங்குகின்றாயே நீ, தேவை என்று உன்னிடம் வருவர்களுக்கு நீ எவ்வளவு வழங்குவாய்? உன்னை பற்றி நான் கேள்விப்பட்ட தகவல்கள் எல்லாம் கொஞ்சம் கூட மிகையானதல்ல, இன்னும் குறைவாகவே கேள்விப்பட்டேன் என்று சொல்லும் அளவிற்கு ஆய் ஆண்டிரன் ஒரு பெருந்தகையாளனாக வழங்கினான். அப்படி அவர் தன்னுடைய நண்பரான அந்த கீரனாரை கூட்டிக் கொண்டு வரும் பொழுது ஆயாண்டிரனின் அந்த அரண்மனை பொலிவிழந்து, முன்பு நூற்றுக்கணக்கான யானைகள் முன்பு கட்டப்பட்டிருந்த அந்த அரண்மனை பொலிவிழந்து யானைகள் எதுவும் இல்லாமல் பாழடைந்து காணப்பட்டிருக்கின்றது. அப்பொழுது கீரனார் கூறுகின்றார், உன்னுடைய இந்த நண்பன் தானா பெரிய கொடையாளன், பெரிய அரசன் என்று நீ கூறினாயே, அவனுடைய அரண்மனை பொலிவிழந்திருக்கிறதே, அவன் எப்படி இருப்பான் என்று கூறினான். அப்பொழுதுதான் முடமோசியார் தன்னுடைய நண்பனான ஆயாண்டிரனின் கொடைத்தன்மையும் வள்ளல் தன்மையும் வீரத்தையும் குறித்து கீரனார் கூறுகின்றார். அதை கேட்டு ஆச்சரியம் அடைந்த கீரனார், பொலிவுள்ள மிக உயர்ந்த மாளிகையில் வசிக்கும் பலரை விட இந்த பொலிவிழந்த அரண்மனையில் வசிக்கும் ஆய் ஆண்டிரன் மிகச் சிறந்தவன் என்று கூறுகிறார். தான் வறுமையில் இருந்தாலும் தன்னுடைய பழைய செல்வ செழிப்போடு இல்லை என்றாலும் மனமகிழ்ச்சியோடு இருவரையும் வரவேற்று அவர்களுக்கு சிறந்த விருந்து உணவளித்து தன்னால் குவித்த முடிந்த பொன்னையும் பொருளையும் அவர்கள் கையில் கொடுத்து அவர்களை அனுப்பினார். அப்பொழுது இனி வருபவர்களுக்கு நான் என்ன, சிறிது காலத்திலேயே இனி வருபவர்களுக்கு நான் என்ன கொடுப்பேன், என்னிடம் கொடுக்க ஒன்றுமில்லையே, அதைவிட நான் உயிரை மாய்த்துக் கொள்வது நல்லது என்று இறந்து போனதாக அவனை பற்றி நம்முடைய புலவர்கள் கூறுகின்றனர். ஆயாண்டிரனின் வள்ளல் தன்மையை பற்றி கூறும் பொழுது இன்னொரு விஷயத்தையும் கூறுகின்றனர். அவன் ஆண்ட பொதிகை மலையில் நீல நாகம் ஒன்று ஒரு சட்டையை ஒரு முனிவரிடம் கொடுத்து சென்றதாகவும், அந்த முனிவர் நான் முற்றும் துறந்து வாழ்கின்றேன், இந்த சட்டையை பெற்றவன் எல்லா செல்வமும் பெற்று பெருவாழ்வு வாழ்வான், அதனால் இதை நான் நம்முடைய அரசனாக ஆயாண்டிரனுக்கே கொடுக்கின்றேன், ஏனென்றால் அவன் செல்வ செழிப்பு பெற்று வாழ்ந்தால் அவன் நாட்டு உள்ள மக்கள் முழுவதும் அவனை நாடி வரும் யார் எல்லாருடைய வறுமையும் ஏற்கனவே போக்கிக் கொண்டிருக்கிறான், இன்னும் சிறப்பாக அவர் செயல்படுவான் என்று அந்த சட்டையை ஆய் ஆண்டிரன் கொடுக்கின்றான்.
ஆய் ஆண்டிரன் அதை தான் பெற்றுக்கொண்ட பிறகு, நான் செல்வ செழிப்போடு இருந்தால் இந்த நாடு மட்டும்தான் செல்வ செழிப்பாக இருக்கும், இந்த உலகத்திற்கே படியளப்பவராகிய எம்பெருமானாகிய சிவபெருமானிடம் கொடுத்தோம் என்றால் சிவபெருமான் உலகத்தையே சிறப்பாக இன்னும் வறுமையின்றி பார்த்துக் கொள்வார் என்று நினைத்து அந்த நீலச்சட்டையை சிவபெருமானுக்கு கொடுத்ததாக நம்முடைய புலவர் சிவபெருமானுடைய பாதத்தில் வைத்ததாக நம்முடைய புலவர்கள் கூறுகின்றனர். இப்படி தன்னை பற்றி கருதாது தன்னை நாடி வருபவர்களையும் வறுமையில் இருப்பவர்களையும் தான் வரி நிலைக்கு சென்றாலும் பரவாயில்லை என்று வாரி வாரி கொடுத்த ஒரு வள்ளல் தான் ஆய் ஆண்டிரன். இந்த ஆய் ஆண்டிரன் என்னதான் ஒரு மிகப்பெரிய மன்னனாக இல்லை என்றாலும் தன்னுடைய கொடைத்தன்மையால் அவன் வரலாற்றில் தமிழர்கள் மனதில் ஒரு அழியா இடத்தை பெற்றுவிட்டான். இவன் தன்னுடைய வாழ்நாளில் இவனுடைய செல்வச் செழிப்பை புலவர்கள் மூலம் அறிந்த கொங்கு நாட்டைச் சேர்ந்த வேளிர் அரசர்கள் இவன் நாட்டை கைப்பற்ற வர அவர்களை எதிர்த்து திறம் கொண்டு போரிட்டு அவர்களை வலுவாக எதிர்த்து அவர்களை தோற்கடித்து புறமுதுகிட்டு ஓடச் செய்தான். அத்தகைய மாவீரனும் இந்த ஆய் ஆண்டிரன். இதுவே கடையேழு வள்ளல்களில் நல்லூர் நத்தத்தனாரால் ஐந்தாவதாக குறிக்கப்படும் ஆய் ஆண்டிரனின் வரலாறு. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் வேறொரு கடையேழு வள்ளல்களை குறித்து நாம் பேசும் வரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.